Welcome to Vanya's Kitchen. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக Thattapayaru sundal செய்ய நான் ஒரு இரநூறு கிராம் அளவு தட்டைப்பயிரை மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். நீங்கள் ஊற வைக்காமல் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஈவினிங் செய்கிறீங்கன்னா காலையில் ஊற வச்சுருங்க, காலையில் செய்கிறீங்கன்னா நைட்டு ஊற வச்சுருங்க. மூணு மணி நேரம் ஊற வச்ச தட்டைப்பயிறு இப்போ நான் ஒரு குக்கரில் ஆட் பண்ணி மூணு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து நம்ம இஷ்டம்தான், தட்டைப்பயிறு மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ இதுலையே அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருக்கணும், இல்லை லைட்டாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் விட்டுருங்க. நீங்கள் வந்து ஊற வைக்காமல் தட்டைப்பயிறு ஆட் பண்ணிங்கன்னா ஒரு நாலஞ்சு விசில் விட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது மூணு விசில் அடித்ததுக்கப்புறம் ஆவியெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா தட்டைப்பயிறு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை இப்போ ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டு நம்ம ஒரு சூப்பரான தாளிப்பு ரெடி பண்ணுவோம். அதுக்கு ஒரு பேனில் two tablespoon oil add பண்ணிக்கோங்க. ஆயில் லைட்டாக ஹீட் ஆனதும் அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு கூடவே ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு உளுந்து பருப்பு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உளுந்து பருப்பு கலர் மாறிடுச்சு, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமாகட்டும் பெரிய வெங்காயமாகட்டும் ரெண்டுமே நிறைய ஆட் பண்ணும்போது அந்த தட்டைப்பயிருக்கு நடுவில் நம்ம சாப்பிடும்போது கடிபடும்ல, அப்போ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் வெங்காயம் நிறையா ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் ஆகணும்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். வெங்காயம் எப்படி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ வெங்காயத்தை கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. வாயு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ இது கூட ரெண்டு பல் பூண்டை தட்டி ஆட் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் ஆட் பண்ணிக்கலாம், வாசம் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஆட் பண்ணல, நீங்கள் ஆட் பண்ணி செய்யுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இது கூட அஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போய் தேங்காயோட பச்சை மணெல்லாம் போகணும். தேங்காய் ஆட் பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டூ மினிட்ஸ் இப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணும்போது தேங்காய் அப்படியே ட்ரை ஆயிரும்.
இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சுருந்த இரநூறு கிராம் அளவு தட்டைப்பயிரை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தட்டைப்பயிரில் லைட்டாக தண்ணி ஏதாவது இருந்துச்சுனாலும் அதுவும் ட்ரை ஆயிரும். இந்த வெங்காயம், தேங்காய், தட்டைப்பயிறு எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி சாப்பிடும்போது ஒரு ஃபேன்டாஸ்டிக்கான டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் டயட்டில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தட்டைப்பயிரை வேக வச்சது அப்படியே சாப்பிட்ருங்க. ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தட்டைப்பயிரை ஈஸியாக டேஸ்ட்டாக செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். அப்படியே எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி நம்ம ரெசிபியை முடிச்சிருவோம். கொத்தமல்லி இலை இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டியதில்லை. ஆனால் ஆட் பண்ணிங்கன்னா அந்த வாசம் நல்லாயிருக்கும். மல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. சுட சுட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், ஆற வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.